நம்ம மக்கள்கிட்ட இருக்க ஒரு மோசமான ஒரு வியாதினே சொல்லலாம். என்னென்னா, மற்றவனை பார்த்து பொறாமப்படுறது. ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வந்து ஒரு தொழில் செய்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு 100 ரூபா வருமானம் வருது மாப்பிள்ள மச்சான் அப்படின்னு சொன்னால், ஒரு நாளைக்கு 100 ரூபான்னா மாதத்துக்கு 3000, வருஷத்துக்கு 36,000, பா பயங்கரமாக போகுதேப்பா அப்படின்னு கணக்கு போடுவாங்க. அது 100 ரூபான்றது ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன். இதே 1000 ரூபான்னு வச்சுக்கோங்க, ஒரு 500 ரூபான்னு வச்சுக்கோங்க. அவங்களோட டேர்ன் ஓவரை பற்றி பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றே ஒரு விஷயம் மட்டும் கேட்குறேன். இப்படி கணக்கு போடுறவங்கள பார்த்து, ஈஸியாக கணக்கு போடுறவங்கள பார்த்து, சனி ஞாயிறே வராதா அவங்களுக்கு? அவங்களுக்கெல்லாம் விசேஷ நாட்களே வராதா? இல்லை உங்களுக்கு தான் விசேஷ நாட்களே வராதா? இல்லை உடம்பு தான் சரியில்லாமல் போகாதா? சரியா? சரி விடுங்க, அதையும் விடுங்க. ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த தொழிலுக்கான முதலீடுன்னு ஒன்று இருக்கும். அதை யாருமே சிந்திக்கிறது இல்லை. அந்த முதலீடு வந்து கடன் வாங்கி போட்டாங்களா, இல்லை அவங்க சிறுக சிறுக சேர்த்தாங்களா, எங்கே இருந்தாவது அவங்க நிலத்தை விற்று போட்டாங்களா அப்படின்றத பற்றியெல்லாம் யோசிக்கிறது இல்லை. லாபத்துக்கு நம்ம மட்டுமே யோசிக்கிறது. அந்த தொழில் செய்கிற நபருக்கு தான் என்ன அனுபவம் இருக்கும், அதை பற்றியும் யோசிக்கிறது இல்லை. ஒருத்தன் கடை நடத்துகிறான் அப்படின்னா கடைக்கான முன்பணம், கடை மாதம் வாடகை, கரண்ட்டு பில்லு, வேலை செஞ்சாங்கன்னா வேலை செஞ்சவங்களுக்கு சம்பளம், அவங்களுக்கு பெட்ரோலு, டீ செலவு, ஆஃபீஸை நடத்துறதுக்கு உள்ளே இருக்க பொருள்கள், இன்டீரியர் செலவு, நோட்டு புத்தக செலவு, கணினி செலவு, அதாவது இப்போ கம்ப்யூட்டர் செலவு, தண்ணி செலவு, வாகன செலவு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான செலவு இருக்குது. நம்ம மக்கள் எல்லாருமே வருமானத்தை மட்டுமே பார்க்குறாங்க. அவன் 50 லட்ச ரூபா போட்டு மாதம் வந்து 5 லட்ச ரூபா எடுத்துக்கிட்டு இருப்பான். 5 லட்ச ரூபா 10% எடுத்துக்கிட்டு இருப்பான். அவனில் வந்து அவன் வந்து கடை வாடகையாக 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு இருப்பான், சம்பளமாக 1 லட்ச ரூபா கொடுத்துக்கிட்டு இருப்பான். சரியா? இதர செலவுகள்லாம் 2 லட்ச ரூபா கொடுத்துக்கிட்டு இருப்பான். இது கடன் வாங்கினதுக்கு ஒரு 1 லட்ச ரூபா வட்டியாக கட்டிகிட்டு இருப்பான், அசல் கட்டிகிட்டு இருப்பான், வீடு கட்டிக்கிட்டு இருந்திருப்பான், குடும்ப செலவுன்னு இருக்குது, இத்தனையும் இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் வந்து ஒரு மனுஷன் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும். பிஸ்னஸ் பண்ணுறது, ஒரு தொழில் பண்ணுறதுனா அவ்வளோ ஈஸியானது கிடையாது. ரொம்ப எல்லாருமே ரொம்ப ஈஸியாக கணக்கு போட்டு போயிடுறாங்க. சரியா? முடிஞ்ச வரைக்கும் இது ஒரு ஒரு மாதிரி ஒரு பொறாமத்தனமாக இருக்குது. சரியா? ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு வகையான செலவு இருக்கும். அது யாருமே இல்லாமன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? வெறும் லாப கணக்கை மட்டும் போட்டு அவன் கோடீஸ்வரன் ஆகிட்டான், அவன் பொழைக்கிறான் பொழைக்கிறான் பொழைக்கிறான்னு பொறாமப்பட்டு பொசிங்கிட்டு எடுக்கிறாங்க. ஒரு மனுஷன் சாதாரணமாக தொழில் செய்கிறதுல, அவன் வாழ்கிறதுல எவ்வளவு பொறாமை மக்களுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். சில பேர் பேசுகிறத வச்சே தெரிஞ்சுக்கலாம். தயவு செய்து பொறாமப்படாதீங்க. அவன் பொழைக்கட்டும், அவன் உழைக்கிறான், அவன் சம்பாதிக்கிறான், அவன் வாழ்கிறான். நீங்களும் உழைங்க, சம்பாதிங்க, வாழுங்க. நன்றி.